டுமாரோ ஃப்ரைடேனால தேர்ஸ்டே ஈவினிங்கே க்ளீனிங் வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. எல்லாமே க்ளீனிங்லாம் தேர்ஸ்டேவே நான் முடிச்சிருவேன். இப்போ ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா சும்மா டச்சப் மட்டும் தான் அங்கே இருக்கும். இப்போ கலைஞ்ச பெட்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம வேலை முடிச்சுட்டு வந்து தூங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. நம்ம டயர்டாக வரும்போது கலைஞ்ச பெட்லாம் அப்படியே இருந்தால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா வந்து ஒரு குட்டி தூக்கம் ஒன்று போடலாங்க. இப்போ நம்ம இட்லிக்கு அரிசி ஊற வச்சல, இப்போ ரேஷன் அரிசி தான் ஊற வைக்கிறேன். ரெண்டு அழக்கு ரேஷன் அரிசினா ரெண்டு அழக்கு பச்சரிசி போட்டு நல்லா தண்ணி விட்டு க கழுவி ஊற வச்சோம்னா இட்லி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சுன்னு வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நைட்டு சப்பாத்தி கேட்டாங்க பசங்க, அதுக்கு நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். கொஞ்சம் ஸ்டிக்கியாக பிசைஞ்சால் கொஞ்சம் நல்லா வருங்க சப்பாத்தி, ரொம்ப சாஃப்டாக வருங்க. மூணு விரலில் பிச்சிடலாங்க. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்ச இட்லி அரிசியை நம்ம அரைச்சிடலாம். கிரைண்டரில் இப்போ எனக்கு கை விட்டாலெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. எனக்கு அது தெரியவும் தெரியாது. அதனால் நான் எப்பயுமே நான் கிரைண்டரில் கரண்டி விட்டு தாங்க அள்ளுவேன். இந்த மாதிரி யாராச்சும் நீங்கள் மாவாட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணாதீங்க. எனக்கு இந்த மாதிரி பண்ணி எனக்கு பழக்கமாகிடுச்சு. இப்போ அரைச்ச மாவு நல்லா கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.